நெஞ்சங்களே, Vellore Kural YouTube channel வழியாக ஒரு குறளின் குறள், ஒரு திருக்குறள், திருக்குறள் எண் 341, துறவு என்கிற அதிகாரத்திலே திருவள்ளுவர் சொல்கிற அந்த குறள் எல்லோருக்கும் இந்த நேரத்திலே இது பயன்படும். எந்த நேரத்திலையும் எல்லா ஊருக்கும் எல்லா காலத்துக்கும் பயன்படுவது தான் திருக்குறள். அதில் இந்த காலத்துக்கு நமக்கு ரொம்ப பற்றுதல் ஆசை அதிகம். ஒவ்வொரு பொருள் மீது பற்றுதல் ஆசை, அதனால் ரொம்ப துன்பப்படுறோம். அதனால் எந்த பொருளின் மீது நீ ஆசையை வைத்திருக்கிறாயோ அந்த பொருள் மீது நீ ஆசையை விட்டுவிட்டால் உனக்கு துன்பம் இல்லை. ஆசைப்படப்பட அதிகமான துன்பம் என்பது உணர்ந்தது. இந்த திருக்குறளை அழகாக சொல்கிறார். யாதனின் யாதனின் நீங்கியான், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். திருக்குறள் 341. எந்த பொருள் மீது எந்த பொருள் மீது ஆசையோ காதலோ பற்று வைத்திருந்தாலும் அந்த பொருள் மீது நீ ஆசையை கைவிட்டு விட்டால் உனக்கு துன்பம் இல்லை. அந்த துன்பத்திலிருந்து அந்த பொருள் மீது வச்ச ஆசையின் துன்பத்திலிருந்து நீ விடுதலை அடைந்து விடுவாய்.